பாக்கியா வந்து எதுக்காக நீ போயிட்டு இப்போது செல்வி பையனை அடித்த, அவன் இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கான், நீ பண்ண தப்பு அப்படின்னு செழியனை அடிச்சிடுறாங்க. அதுக்கு கோவப்பட்ட செழியனும் கோபியும் அந்த செல்வி சும்மா இல்லாமல் பாக்கியா கிட்ட போட்டு கொடுத்துருக்காளா, அவளை ஒரு வழி பண்ண போகிறேன் அப்படின்னு இங்கே செல்வியை போய் மிரட்டுறாங்க. கடுப்பான செல்வி தான் பையனை செழியனும் கோபி சேர்ந்து கொலை முயற்சி அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதனால் செழியனும் கோபியும் தண்டனை அனுபவிச்சா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. பாக்கியா வீட்டில் போயிட்டு செழியனை கூப்பிட்டு, ஏண்டா உனக்கு அறிவு இல்லையா, எதுக்காக அந்த சின்ன பையனை போய் அடிச்ச அப்படின்னு கேட்க, அடிச்சனா அவனை உயிரோட விட்டேன்னு சந்தோஷப்படுங்க, அவன் பண்ண காரியத்துக்கு எனக்கு மட்டும் கையில் வேறு கிடச்சதுன்னு வச்சுங்களேன் அவனை அங்கேயே கண்டதனமாக வெட்டி போட்டுருவேன். இப்பயும் அவன்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், இன்னொரு முறை நீ என் தங்கச்சி பின்னாடி வரதையோ என் தங்கச்சி கூட பேசுறதையோ பார்த்தேன்னு வச்சுக்கேன் உனக்கு உயிர் இருக்காது பார்த்துக்கோ, உன்னை அங்கேயே வெட்டி புதைச்சிருவேன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் பாக்கிய கடுப்பாயி செழியனை பலனும் அற விட்றாங்க. என்னடா என்ன பேசுகிற, உன் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு பேசுறதெல்லாம் நீனு அப்படின்னு கேட்க ஜெனி ஒன்று, ஆண்டி என்ன ஆண்டி அவன் பண்ண தப்புக்கு எதுக்கு செழியன் அடிக்கிறீங்க, செழியன் இப்போ என்ன தப்புன்னு அடிக்கிறீங்க, என்ன ஜெனி என்ன பேசுகிற நீ, அவன் சின்ன பையன் ஜெனி, அது மட்டும் இல்லை அவன் ஒன்றும் இனியாவை ஃபோர்ஸ் பண்ணல, இனியாவும் பிடிச்சி தான் அவன் கூட பேசியிருக்கா, அப்படி இருக்கும்போது அவனை மட்டும் போய் அடிக்கிறது எந்த வித நியாயம் ஏன் ஜெனி? ஆண்டி அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, அவன் பண்ண தப்பு தானே, அந்த தப்பை போய் சரியாக கேட்டிருக்கான், அதுவும் ஒரு அண்ணனா, அப்படி இருக்கும்போது நீ பண்ண தப்புன்னு எப்படி ஆண்டி சொல்லுவீங்க, நீங்கள் பண்ணுறது ஆண்டி ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி இங்கே எல்லாருமே பாக்கியாவுக்கு எதிராக பேசுகிறாங்க. உடனே இங்கே பாக்கியா, இப்போ என்ன உங்களுக்கு நான் சொல்ல வர்றது புரியல, நீங்கள் தான் ஒரு சாதாரண பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்கீங்க, இதனால் வரப்போகிற விளைவுகள் அப்படிங்கிறது நமக்கு தான், அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பாக்கியா இங்கே எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் கோபி, செழியன், ஜெனின்னு சொல்லி யாருமே அதை புரிஞ்சிக்கவே இல்லை. எல்லாருமே அமைதியாக ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போனதும் செழியன் ரொம்ப டென்ஷனாக இருக்கான். ஜெனி போய் செழியனை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் செழியன், இல்லை ஜெனி, அம்மா பண்ணுறது ரொம்ப தப்பு, இனியாவை அவன் வந்து லவ் டார்ச்சர் பண்ணியிருக்கான், அவளும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கா, அதை போய் தட்டி கேட்டதுக்கு அந்த வேலைக்காரி செல்விக்கு போய் சப்போர்ட் பண்ணுறாங்க, அதுக்காக என்னை அடிக்கிறாங்க எல்லாரும் முடியும், இல்லை எதுக்கு மேலே சும்மா இருக்க போகிறது இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் செல்வி தானே, அவள் தானே போட்டு கொடுத்துருக்கா, அவள் போட்டு கொடுத்தனால தானே இவங்க இங்கே வந்து ஆடுறாங்க, அவளை ஒரு வழி பண்ணுறேன் பாரு அப்படின்னு இங்கே செழியன் கோவமாக கிளம்ப ஜெனி ஒன்று, செலியா நான் சொல்கிறது கேளு செலியா அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஆனால் செழியன் தடுக்கவே முடியல. செழியன் முதல்ல கிளம்பி அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு வேகமாக போயிடுறான். உடனே ஜெனி போய், அங்கிள் செழியனை ஆண்டி அடித்தாங்கல்ல, அதனால செழியன் கோவப்பட்டு எல்லாத்துக்கும் காரணம் செல்வி தானே, அவளை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோவமாக கிளம்பி போயிருக்கான் அங்கிள், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு அங்கிள் அப்படின்னு சொல்ல, உனக்கு சரிம்மா வாமா போகலாம் அப்படின்னு இங்கே கோபி அப்புறம் செழியன் இனியாவும் ஜெனின்னு சொல்லி ரெண்டு பேருமே கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க.
பார்த்தா செழியன் அங்கே போயிடுறான். போயிட்டு செல்விகிட்ட போய், இங்கே பாருங்கள், உங்கள் பையனை ஒழுங்காக வளர்க்க துப்பு இல்லை, அதை விட்டுப்புட்டு எங்கள் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு எங்கள் பொண்ணையை கரெக்ட் பண்ணுறதுக்கு அவனுக்கு ஐடியா போட்டு கொடுத்துருக்கீங்க. அதை தட்டி கேட்டால் நீங்கள் எங்கள் அம்மாட்ட சொல்லி எங்களுக்கு எதிராகவே அவங்கள திருப்பி விடுவீங்களா? இங்கே பாருங்கள், திரும்பவும் சொல்கிறேன், நீங்களும் உங்கள் பையனும் பண்ணது தப்பு. இதை திரும்ப திரும்ப நியாயப்படுத்த ட்ரை பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் பையனுக்கு உடம்புல உயிர் இருக்காது பார்த்துக்குங்க அப்படின்னு இங்கே செல்வி சொல்ல சொல்ல அதை பார்த்து இங்கே ஆகாஷ் ரொம்பவே பயப்படுறான். ஆகாஷ் மிரண்டு போயிருக்கான். ஆகாஷ் பயங்கரமாக பயந்து அழுகுறான். செல்வி ஒன்று, ஆகாஷ் ஒன்றும் இல்லைப்பா, அழுகாத அழுகாத, பயப்படாதப்பா அப்படின்னு சொல்ல, டேய் பயந்தாங்கோலி, இங்கே பாரு, உடம்புல உயிர் வேணும்னா, உனக்கு உங்கள் அம்மா வேணும்னா, இல்லை நீ உங்கள் அம்மா கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா வாழை சுற்றிக்கிட்டு ஒழுங்காக வீட்டுக்குள்ளேயே இரு. உன்னை வெளியிலையோ இல்லை என் தங்கச்சிக்கிட்ட பேசுறதையோ பார்த்தேன்னு வச்சுக்கேன், அப்படியே செஞ்சிடும் பார்த்துக்க அப்படின்னு ஆகாஷை பிடிச்சி திட்டி விட்டுட்டு அங்கேருந்து வெளில வராங்க. கரெக்டாக அப்படின்னு பார்த்து கோபியும் ஜெனியும் வந்துடுறாங்க. ஆகாஷ் என்னடா பண்ணுறான், செலியா ஏன்டா இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு கோபி கேட்க, என்னடாடி நீங்களும் இப்படி பேசுகிறீங்க, அவன் பண்ண தப்புக்கு ஒரு அண்ணனா நான் என்ன பண்ணிருக்கணும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்ல, சரி விட்றா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் செல்வி அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வராங்க. கோபி ஒன்று, வா, என்ன நீ திட்டம் போட்ட மாதிரி எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கா? இங்கே பாரு செல்வி, நீ நினைக்கிற மாதிரி நாங்கள் சாதாரண ஆளுங்க கிடையாது, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ. என் பொண்ணுக்கு உன் பையனால் ஏதாவது ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கேன், அப்புறம் உன் பையன் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு இங்கே கோபியும் அவருடைய பங்குக்கு மிரட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதை பார்த்த செல்விக்கு தெரிஞ்சவங்க, என்ன செல்வி இது, அன்னைக்கு ரெண்டு பேரும் வந்து வீடு புகுந்து ஆகாஷ் அடித்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ என்னடானா அவனே பாவம் ஹாஸ்பிட்டலில் இருக்கான், நீ கஷ்டத்தில் இருக்க, இந்த நேரத்தில் இங்கே வந்து உன்னையே மிரட்டிட்டு போகிறாங்க, யாருடி இவங்களாம் அப்படின்னு கேட்க, எல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க தான்மா அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சவங்களா இருந்தால் அதுக்குன்னு பயந்துட்டு இருக்கணுமா? ஏன் நீ போலீஸுக்கு கால் பண்ண வேண்டியதானே? நீ என்ன பண்ணுற, நேராக போய் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வை, அப்போ தான் திரும்ப வந்து இது மாதிரி ஒன்று மிரட்ட மாட்டாங்க அப்படின்னு அவங்களும் சொல்ல, இங்கே செல்வியும் யோசிக்கிறாங்க. சரிதான், படிக்கிற பையனை போட்டு இப்படி அடித்து துன்புறுத்துறது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்து மிரட்டிட்டு போகிறீங்களா? என்னமோ என் பையன் மட்டும்தான் தப்பு பண்ணானா? என் பையன் ஒழுங்காக படிப்பு படிப்புன்னு தான் இருந்திருக்கான். ஆனால் உங்கள் பொண்ணு தான் வா நம்ம பழகலான்னு சொல்லி அவனை டார்ச்சர் பண்ணி அவன் கூட பழகியிருக்கான். அப்படி இருக்கும்போது என் பையனை குறை சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு இங்கே செல்வியும் போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இங்கே போலீஸும் வீட்டுக்கு வருது. போலீஸ் வீட்டுக்கு வரதை பார்த்ததும் இங்கே கோபிக்கு ஒன்றும் புரியல. சொல்லுங்கள் சார், என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இங்கே கோபி செழியன் யார் சார்னு கேட்குறாங்க. நான் தான் கோபி, என் பையன் தான் செழியன். சொல்லுங்கள் சார் என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும், நீங்கள் ஆகாஷ் அப்படிங்கிற சின்ன பையனை, படிக்கிற பையனை அடித்து கொலை முயற்சி அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதனால் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும் இங்கே ஈஸ்வர் அப்படியே செம்ம அதிர்ச்சி வராங்க. உடனே ஈஸ்வர் போயிட்டு, என்ன சார் என்ன பேசுகிறீங்க, என் பையனையும் பேரனையும் அரெஸ்ட் பண்ண போகிறீங்களா? யார் அந்த வேலைக்கார நாய் கொடுத்துச்சா கம்ப்ளைண்ட்டு?
அவளுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு திமிராயிடுச்சா? ஏய் பாக்கியா, பாத்தியா, நீ என்னமோ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுன, அவள் என்ன காரியம் பண்ணியிருக்கா பாரு பாருடி. இப்போ என்ன பண்ண போகிற? அவளுக்கு கால் பண்ணி இப்பயே கால் பண்ணி கேஸை வாபஸ் வாங்க சொல்லு. என்ன திமிர் கூடி போச்சா அவளுக்கு அப்படின்னு சொல்ல பாக்கியா ஒன்று, எதுக்கத்த எதுக்கு கேஸை வாபஸ் வாங்க சொல்லணும்? அவள் ஒன்றும் பொய் கேஸ் கொடுக்கலையே, அவள் பையனை போய் நீங்கள் உயிர் போகிற அளவுக்கு அடிச்சிருக்கீங்க. அவன் இப்போது ஹாஸ்பிட்டலில் ரொம்பவுமே ஆபத்தான நிலைமையில இருக்கான். அப்படி இருக்கும்போது பெத்த தாயா அவங்க தான் பையனோட உயிருக்கு ஆபத்துன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா அரெஸ்ட் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு இங்கே பாக்கியா ரொம்ப கூலாக பேசுகிறாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி, என்ன பாக்கியா, என்ன திமிரா உனக்கு, என்னமோ அப்படி பேசிகிட்டு இருக்க, இப்போ கூட நீ அவளு தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிற, உன் பையனுக்காகவும் உன் புருஷனுக்காகவும் நீ சப்போர்ட் பண்ண மாட்டியா அப்போ அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க அத்தை, தப்பு பண்ணது யாராக இருந்தாலும் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அது என் பையனாக இருந்தானே நீங்களாக இருந்தானே, யாராக இருந்தாலும் ஒன்று தான், தப்பு பண்ணால் தண்டனை உறுதி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா மேலே போகிறாங்க. போலீஸும் சார் வாங்க சார் போகலாம் அப்படின்னு இங்கே கோபி சரின்னு கூப்பிட்றாங்க. அதை பார்த்து இங்கே ஜெனிக்கும் ஈஸ்வரிக்கும் பயங்கர கோவம் வருது. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் போக தடுக்கிறாங்க. ஆனால் இங்கே வேறு வழியே இல்லாமல் போலீஸ் கரெக்டாக செழியனையும் கோபியும் அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஒன்று ஈஸ்வரி, ஜெனி நீ ஒன்றும் அழாத ஜெனி, நீ எதுக்கும் பயப்படாத, அவள் அங்கே தானே இருக்கா அந்த செல்வி, அந்த வேலைக்கார நாயை இன்னைக்கு நான் அங்கே போய் உண்டுலன்னு பண்ணுறேன். நான் பேசுகிற பேச்சில் அவள் இப்போது தானாகவே கிளம்பி ஸ்டேஷனுக்கு போயிட்டு நாங்கள் பண்ண தப்பு தான், என் பையன் பண்ண தப்பு தான், நான் தெரியாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருடைய கம்ப்ளைண்ட்டையும் அவளே வாபஸ் வாங்கி வீட்டுக்கு வரவாப்பா, நீ வந்து பயப்படாத ஜெனி அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப கோவமாக கிளம்பி செல்வியை பார்க்க போகிறாங்க.